பேசுகிறோம்.
ஆமென்.
அவரும் சராசரி மனிதனாக வந்து பிறந்து நான் தான் கிறிஸ்து, நான் தான் கிறிஸ்துன்னு சொல்லியிருந்தா இன்னைக்கு அவரை பத்தி பேசியிருக்க மாட்டோம். ஆமென். அவர் உனக்காக ரத்தம் சிந்தினார் என்று சொல்லும் போது, அவர் உனக்காக தசையடி வாங்கினார் என்று சொல்லும் போது, அவர் உனக்காக கல்வாரி சிலுவையில் ஏறினார் என்று சொல்லும் போது, நீ அந்த கல்வாரி காட்சியை பார்க்கும்போது தான் நீ இன்னைக்கு சாட்சியா இருக்கிற. ஆம், என் தேவன் மரித்தார், எனக்காக விலைக்கிரயமாய் செலுத்தினார், என்னை விலை கொடுத்து வாங்கினார். அது அவர் ரத்தத்தினால் மட்டுமே. ஆமென், ஹல்லேலூயா. அந்த ரத்தத்தினால மீட்கெடுக்கப்பட்ட நான் எழும்பி பிரகாசிக்கும்படியாக என் தேவன் வைத்திருக்கிறார்.
ஹல்லேலூயா. ஆமென்.
புரிஞ்சுக்கணும். நம்ம நம் பார்வையை ஒருத்தங்களை அட்டென்ஷன்ல பண்ண வச்சுட்டே இருக்கணும். அதனால தான் சொல்லுவேன், நல்ல ட்ரெஸ்ஸுனா போட்டுன்னு வா, நல்ல ட்ரெஸ்ஸு போடு, நல்ல ட்ரிம்மா இரு, நல்லா சாப்பிடு, நல்ல ட்ரிம்மா இரு. நீ சாப்பிட்றது கூட அவங்களுக்கு ஆச்சரியமா இருக்கணும். ஆமென், ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நம்ம நினைக்கிறோம், இது என்னங்க பெருமை.